சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துப்பாண்டி வந்து மாறன் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வீரா தப்பு பண்ணியிருக்க மாட்டா, இதில் ஏதோ ஒரு சதி வேலை நடந்திருக்கு அப்படிங்கவும் உடனே மாறன் வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ப மாட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ முத்துப்பாண்டி சில விஷயங்களை சொல்லவும் இது கெட்டதுமே மாறனும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் ஒய்ஃப் வீராவை இப்போ அங்கே வந்து நீங்கள் கூப்பிடுங்க அப்படிங்கும்போது உடனே வீராவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் சேதுபதி வந்து அதெல்லாம் போக விட மாட்டேன் அப்படிங்கும்போது அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு வீரா, எனக்கு நல்லா கால் வலிக்குது, அதனால நீ உடனே இங்கே வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வீரா வந்து துடிச்சிருந்தாங்க. ஐயோ, என்னுடைய கணவர் வந்து இந்த அளவுக்கு கால் வலியில வந்து ரொம்பவே வந்து அவசப்பட்டுட்டு இருக்கிறாரு, அதனால உடனே போகணும் அப்படிங்கவும் அப்போ நீங்கள் தனியாக போக வேண்டாம், நான் கான்ஸ்டபிளை நான் கூட அனுப்பி விடுதேன்னு சொல்லவும் உடனே வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ சேதுபதி அந்த கான்ஸ்டபிளை தனியாக அழைச்சிட்டு போய் சொல்கிறாங்க, அங்கே என்ன நடந்தாலும் சரிதான், வீரா விட்டு நீ எங்கேயும் எங்கேயுமே போகக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அந்த முத்துப்பாண்டி கண்டிப்பாக அங்கே வருவான், அதனால என்ன நடந்தாலும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணு அப்படிங்கவும் உடனே கான்ஸ்டபிளும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வீராவும் கான்ஸ்டபிளும் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பும் போது அப்போ வந்து முத்துப்பாண்டிக்கு தெரிஞ்ச அந்த கான்ஸ்டபிள் வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரிக்கு வீரா மட்டும் தனியாக வரல, கூட இந்த கான்ஸ்டபிளும் வாராரு அப்படிங்கவும் உடனே முத்துப்பாண்டி வந்து மாறன் கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் இருக்கிற விஷயம் வந்து அவர் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாறனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனை வந்து டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்கும்போது வீராவும் கான்ஸ்டபிளும் வந்துருந்தாங்க. உடனே வீரா வந்து மாறா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இவருக்கு சில டெஸ்ட்டுகள்லாம் எடுக்கணும், அம்மா நீங்கள் வந்து எதுக்காக உள்ளே வந்தீங்க, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்லும் போது இல்லை இல்லை நான் அங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, அவருக்கு சில டெஸ்ட்டுகள்லாம் எடுக்கணும், அதனால அவங்க ஒய்ஃப் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவரு சரின்னு சொல்லிட்டு வெளியே வந்துருந்தாரு. இது எல்லாமே மாறனும் முத்துப்பாண்டி போட்ட திட்டமாக தான் இருக்குது. அதுக்கு டாக்டர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ வந்து உடனே முத்துப்பாண்டியும் மாறனும் அவங்களுக்கு thanks சொல்லவும் அப்போ வந்து மாறனும் அவங்க வீராவையும் தான் காட்டுறாங்க. முத்துப்பாண்டி பார்த்ததுமே வீரா ஃபர்ஸ்ட்டு கோவப்படுவோம். அப்போ முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாருங்க மேடம், நீங்கள் கோவப்படுறதுனால இப்போ வந்து உங்கள் பணம் கிடைக்க போகிறது கிடையாது, அதே மாதிரிக்கு அங்கே வீராவையும் சிவபாலனையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கனால அப்பவும் உங்களுக்கு பணம் கிடைக்காது, ஆனால் உண்மையிலேயே வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த பணத்தை வந்து உங்களுக்கு நான் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கவும் உடனே வீரா வந்து ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, ஆமாம் அவர் சொல்கிறத ஃபர்ஸ்ட் நீ கேளு அப்படிங்கவும் அப்போ வந்து முத்துப்பாண்டி சில கேள்விகளை வீராட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா உங்க பணம் எவ்வளோ ரூபா காணாம போச்சு அப்படிங்கும்போது எட்டு லட்ச ரூபா அப்படிங்கிறாங்க. சரி, இந்த எட்டு லட்ச ரூபா தான் காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சேதுபதி கிட்ட சொன்னீங்களான்னு கேட்கும்போது இல்ல நான் ஒரு தடவை கூட சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படி நீங்க சொல்லாம இருந்தீங்கன்னா அப்போ அவருக்கு எப்படி எட்டு லட்ச ரூபா பண்ணணும்னு அவர் கரெக்டா சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கவும் இப்படி சொன்ன பிறகுதான் வீராவே வந்து அவங்க யோசனை பண்ணுறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எங்கேயுமே நான் பணம் வந்து எவ்வளோன்னு அவர்கிட்ட நான் சொல்லவே இல்லை, ஆனால் அவர் எட்டு லட்ச ரூபா பணம்னு அவர் சொன்னது இப்போ தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படிங்கவும் அப்போ என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்கும்போது அந்த பணத்தை வந்து அவர் தான் எடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மாறா இவர் சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது, ஆமாம் இவர் சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆனால் அதுக்குள்ள ஆதாரம் நம்மகிட்ட கிடையாது, அதனால அவர் தான் பணம் எடுத்திருக்காருன்னு நம்ம ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து உண்மையை கண்டுபிடிக்க முடியும், அதனால நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், சரி நீங்கள் இப்போ என்ன சொல்லணும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்துப்பாண்டி சில திட்டத்தெல்லாம் வந்து வீரா கிட்ட சொல்லவும் வீராவும் அதை கேட்குறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து வீராவை, அதாவது சண்முகம் தங்கச்சி வீராவை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க பிரஸ்காரங்கள் எல்லாம் அங்கே வரவழைச்சிருந்தாங்க. இங்கே பாருங்க, உள்ள வந்து இந்த மாதிரிக்கு வந்து நீங்கள் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்கணும், அது மட்டும் இல்லாமல் சண்முகத்தோட தங்கச்சி வீராவை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேப்பரில் நாளைக்கு போடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி அவங்க ஸ்டேஷனுக்குள்ளே வராங்க. உடனே சேதுபதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சனின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் தான் முன்னாள் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லவும் உடனே சரி நீங்க இப்போ எதுக்காக அங்கே வந்திருக்கிறீன்னு கேட்கும் போது அப்போ சிவபாலன் சொல்றாங்க, இவர் தான் என்னோட அப்பா அப்படிங்கிறாங்க. ஓஹோ அதனால தான் அங்கே வந்திருக்கிறீங்களா, சரி என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கவும் அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படிங்கும்போது சரி சீக்கிரமா பேசிக்கிட்டு போங்க அப்படிங்கவும் உடனே சவுந்தரபாண்டி வந்து வீராவை போட்டு திட்டுறாங்க. உனக்கு டியூட்டி பார்க்கறதுக்கு வந்து சம்பளம் கொடுக்க தானே செய்கிறாங்க, நீ எதுக்காக இந்த பணத்தை இப்படி எடுத்த அப்படின்னு சொல்லவும் உடனே சிவபாலன் வந்து சவுந்தரபாண்டிட்ட கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாருப்பா, வீராவை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், நீ சும்மா வந்து வீரா மேலே இந்த மாதிரிக்கு வீண் பழி சுமத்து விடணும்னு சொல்லிக்கிட்டு இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும், ஆமாடா நீ பேசுவ, அது மட்டுமா பிரஸ்காரங்களாம் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு அவங்க எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி என்ன பேசுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இங்கே தான் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க, உங்களால் நான் அசிங்கப்பட வேண்டியது இருக்கு அப்படிங்கவும் உடனே சனியன் கிட்ட வந்து சவுந்தரபாண்டி கண்ணை காட்டவும் உடனே சனியனும் பிரஸ்காரங்க கிட்ட போய் அவங்க வர சொல்றாங்க. அப்போ உடனே வந்து இவங்க தடுக்கிற மாதிரிக்கு தடுக்கவும் பிரஸ்காரங்க எல்லாருமே வந்து வீராவையும் சிவபாலனையும் போட்டோ எடுத்துட்டு இருக்கவும் உடனே வீரா வந்து அழுதுகிட்டே முகத்தை மூடுதாங்க. அப்போ சிவபாலன் வந்து தயவு செய்து நீங்க இங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடவும் அப்போ வந்து சண்மு அவங்க வீரா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், இதுவே எங்க அண்ணன் இருந்தா அப்படிலாம் விட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வீரா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதுவே எங்க அண்ணன் இருந்தா கண்டிப்பா வந்து என்னை இந்த அளவுக்கு இந்த பிரச்சனையில வந்து மாட்டி விட்டுருக்காங்களே, அவங்கள கண்டிப்பா சும்மா விட்டுருக்க மாட்டாரு, அண்ணா நீ எங்க இருந்தாலும் சீக்கிரமா வாண்ணா அப்படின்னு வீரா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா வைகுண்டத்தை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து ரத்னா கிட்டேயும் அறிவழகன்ட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே வீரா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, அவ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காளோ தெரியல, எப்படியாவது என் பொண்ணை அங்கேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்தது அறிவழகன் வந்து சொல்லிட்டாங்க, அங்கே பேப்பரை பாரு அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து அவங்க பேப்பரில் வந்து அவங்க படம் பிடிச்சி போட்டிருக்குதா அவங்க பா போட்டிருக்காங்க. இதை பார்த்ததுமே வந்து வைகுண்டம் ரத்னா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, நம்ம அண்ணனுக்கு உடனே ஃபோன் பண்ணிட வேண்டியது அப்படிங்கும்போது அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அறிவழகன்னு சொல்கிறாங்க, இல்லை ரத்னா இது இந்த விஷயம் வந்து உங்கள் அண்ணன் காதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் ரொம்பவே வருத்தப்படுவார் அப்படிங்கவும் நம்மளும் அதுதான் நினச்சோம், ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, எல்லாமே கைமீறி போயிட்டு இருக்குது. அண்ணன் வந்தால் மட்டும்தான் அதாவது வீராவை காப்பாற்ற முடியும் இந்த பிரச்சனையிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்கே பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து அவங்க வீராவோட அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ வீராவை ரத்னாவும் அறிவழகனும் பார்த்ததுமே ரத்னா வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக இப்போ நீ வீட்டுக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டு கோவப்படவும் உடனே வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, ஃபர்ஸ்ட் வந்து அதாவது நான் தெரியாதனமா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், ஆனால் வீரா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. வீராவை அடுத்தது எப்படிலாம் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.